Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் ரெண்டாவது செய்யுள் பகுதியை பார்க்கலாம். தமிழ் மொழி மரபு. இந்த வீடியோ tntet, tnpsc போன்ற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை எதுனா ஒழுக்கம். மொழிக்குரிய ஒழுங்குமுறை எதுனா மரபு. செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி கூறும் நூல் எது? தொல்காப்பியம். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் என்ற வரியை கூறியவர் தொல்காப்பியர். செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி தொல்காப்பியம் கூறும் வரிகள் எதெல்லாம்னா, மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை, மரபு நிலை திரியின் பிறிது பிறிதாகும். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யார்? தொல்காப்பியர். விசும்பு என்பதன் பொருள் வானம். மயக்கம் என்பதன் பொருள் கலவை. இருதிணை என்பது வந்து உயர்திணை, அஃறிணை. வழாமை என்பதன் பொருள் தவறாமை. ஐம்பால் என்பது வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். மரபு என்பதன் பொருள் வழக்கம். திரிதல் என்பதன் பொருள் மாறுபடுதல். செய்யுள் என்பதன் பொருள் பாட்டு. தழாஅல் என்பதன் பொருள் தழுவுதல், அதாவது பயன்படுத்துதல். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். தொல்காப்பியத்தின் மூன்று அதிகாரங்கள் எவை? எழுத்து, சொல், பொருள். ஒவ்வொரு அதிகாரமும் எத்தனை இயல்களை கொண்டது? ஒன்பது இயல்கள். தமிழ் மொழி சொற்களை வழங்குவதில் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். உயிர் எழுத்து நீண்டு ஒலிப்பதற்கு பெயர் உயிரளபெடை. இளமை பெயர்கள் பார்க்கலாம். புலி பரல், சிங்கம் குருளை, யானை கன்று, பசு கன்று, ஆடு குட்டி. ஒலிமரபு: புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிறும், பசு கதறும், ஆடு கத்தும். எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பதை டேஸ் என்பர் அளபெடை. புக் பேக் கொஸ்டின். பறவைகள் டேஸில் பறந்து செல்கின்றன. விசும்பில். இயற்கையை போற்றுதல் தமிழர் டேஸ் மரபு. இருதிணை பிரித்தெழுதுக. இரண்டு ப்ளஸ் திணை. ஐம்பால் பிரித்தெழுதுக. ஐந்து ப்ளஸ் பால்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.